ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து பச்சை பயிறு வச்சு முந்திரி கொத்து தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மண் கல்லெல்லாம் இல்லாமல் பார்த்துங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் வெள்ளை பாகு காய்ச்சிடலாம். நான் வந்து ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ பருப்பு வச்சுருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். வெல்லம் நல்லா நசுக்கிட்டு இதுமாரி பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம் நம்ம. பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறி வந்துச்சு. நல்லா கடுக்கு முடுக்குன்னு சத்தம் கேட்குது. அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இப்போ ஆஃப் பண்ணி வச்சிடலாம், ஆறட்டும். இதை மிக்சியில் போட்டு இப்போ பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு பொடி பண்ணால் போதும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பொடி பண்ணால் போதும். எல்லாத்தையும் பொடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வெல்லத்தை வடிகட்டி இதில் ஊற்றிடலாம். ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் வந்து ஒரு அரை மூடி பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக பால் மாதிரி உருட்டி வச்சிடலாம். எல்லாத்தையுமே உருட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கலாம். மைதா மாவும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். நமக்கு இது தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சி சோடா போட்டுக்கலாம். இது நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கிடலாம். இப்போ நம்ம எப்போவுமே அது சுழியம் போடுற மாரி தான் இது. நமக்கு எந்த திக்கு இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம கரைச்சிட்டோம். இப்போ நம்ம அந்த உருட்டி வச்சுருக்க உருண்டையை எடுத்து மூணு போட்டுக்கலாம். மூணுமே ஒன்றா எடுத்து அப்படியே போட்டுடணும். அப்படியே திருப்பி போட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான முந்திரி கொத்து ரெடி ஆகிட்டு இப்படி தான் இருக்கணும். முந்திரி கொத்து ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Bye bye.